அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு கடவுளே தடுத்தாலும் ஏ கிளாஸ் யோகம் நிறைந்த உலக புகழ் பெறப்போகும் மீனராசி. நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் குரு அதிசார வக்ர பெயர்ச்சி பெறுவதன் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள் மீனராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்தவரை இத்தருணங்கள்ல மீனராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகராசியில் குரு அதிசாரமாக வக்ரம் பெறுகிறார். அதேபோல் சிம்மத்தில் கேதுவும், துலாம் ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கின்றன. விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பலத்துடனும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவி, விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள்ல தன்னிகரற்ற தெய்வீக சக்தியும் பெருமையும் புகழ் கொண்டு திகழக்கூடியவர் குரு பகவான். குருவிற்கு தேவகுரு, ஆச்சாரியன், பொன்னன், பிரகஸ்பதி என்ற பல பெயர்களும் பெருமைகளும் புகழும் உண்டுங்க. நவகிரகங்கள்ல அதிசாரம், வக்ரம் ஆகிய கதிபேதங்களால் எந்தவித பாதிப்பும் இல்லாதது தனி பெருமையுடன் திகழும் குரு 30 முக்கோடி தேவர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் தேவர்களின் அதிபதியான தேவேந்திரனின் ஆசிரியரும் இவர்தான். வேதங்களினால் பெருமை பெற்ற அந்தணர்களுக்கு பசுக்களுக்கு ஆன்மீக சக்தியை கொடுத்தவரும் இவர்தான். வியாழன் என்ற பெயர் இவருக்கு உண்டு. ஜனனகால ஜாதகத்தில் குருபலம் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் இத்தருணங்கள்ல வாழ்க்கையில் சில கல்வி குழப்ப வாழ்க்கை முழுவதும் நேருங்க. அதே போல் நேர்மை, தெய்வ பக்தி, உத்தியோகம், வியாபாரம் ஆகிய யோகங்கள் பெற்று திகழ்வார்கள். உலக புகழ் பெற்ற மேதைகள், பிரம்மத்தை அறிந்த ஞானிகள், இறைவன் மீது ஆழ்ந்த பக்தி கொண்ட மகான்கள் ஆகியோரின் ஜனனகால ஜாதகங்கள் ஆராய்ந்து பார்த்தால் அவற்றில் குரு பகவான் சுபபலம் பெற்றிருப்பதை காண முடியும். வேதம் அறிந்த பிராமணர்களும் பசுகளுக்கு அதிபதி கிரகம் இவரே. அது மட்டுமில்லாமல் ஜாதகத்தில் கிரகங்களினால் ஏற்படும் மிக கடுமையான தோஷங்களை கூட தனது சுப பார்வையினால் போக்கிவிடும் சக்தி கொண்டவர். அதே போல் தாய்நாட்டில் நலனுக்காக தங்களுடைய உயிரை தியாகம் செய்த உத்தமர்கள், வீரர்கள் மற்றும் புகழ்பெற்ற அவதார புருஷர்கள் ஆகியோரின் ஜாதகங்களை ஆராய்ந்தால் அவற்றில் குரு பகவான் சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது நம்மால் காண முடியுங்க. ஜனன கால ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்றிருந்தால் அத்தகைய பாக்கியசாலிகள் ஒழுக்கம், விவேகம், வீரம், தன்னடக்கம், உத்தமம் ஆன மனைவி, நற்குணங்கள் அமைந்த குழந்தைகள், நியாயமாக நடக்கும் முதலாளிகள், பிரசித்தி பெற்ற தீர்த்ததல யாத்திரை, தரிசன பாக்கியம் ஆகியவற்றை பெற்று மகிழ்வீங்க. அதே போல் கலத்திர ஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை இருப்பதால் உத்தமமான மனைவியும் ஒழுக்கமும் நிறைந்த குழந்தைகளும் பெற்று பெருமையடைவார்கள். அது மட்டுமில்லாமல் பணத்தாலும் பதவியாலும் அதிகாரத்தாலும் செல்வங்களினாலும் அடைய முடியாத நிம்மதியை மன நிறைவும் அளிக்கும் வாழ்க்கையை குரு பகவானால் மட்டுமே கொடுக்க முடியும். இவள் மேன்மைகள் கொண்ட குரு பகவான் தற்போது கடகராசியில் அதிசாரமாக வக்ரம் பெறுகிறார். இதன் காரணமாக மீனராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வு ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியின் முதல் பகுதியின் பாதிப்பில் உள்ள உங்களுடைய ராசிநாதனாகிய குரு பகவான் இத்தருணங்கள்ல கும்பராசியில் அமர்ந்து உங்களுக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். சனியும் ராகுவையும் குரு பகவான் 9ஆம் பார்வையாக பார்ப்பது தோஷ நிவர்த்தியாகும். சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்க இருக்கு. குரு பகவான் காகத்திற்கு மாறியவுடன் உங்களுடைய ஜென்ம ராசியை பார்ப்பதும் அனைத்து தோஷங்களை போக்க வல்லதுங்க. அதே போல் சக்தி கொண்டதாகும். எதிர்பாராத செலவுகள்ல பணம் விரயமாகும். மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் சிறு பின்னடைவு ஏற்பட இருக்கு. பிறகு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. இத்தருணங்கள்ல எல்லா விதத்தில் பல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய அதிசார வக்ர பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியின் ஆரம்ப பகுதியில் உள்ள உங்களுக்கு சனியுடன் ராகுவும் சேர்வதால் வேலை சுமை பொறுப்புகளும் அதிகரிக்கும். நிர்வாகத்தினருடன் கருத்து வேற்றுமை, சிறிது மனக்கசப்புகள் ஏற்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. அலுவலக பொறுப்புகள் சம்பந்தமாக வெளியூர்களுக்கு செல்லும் போது பொருட்களையும் அலுவலக ஆவணங்களையும் அதிக ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்க. ஏனெனில் பொருட்கள் களவு போக சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலை முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல எதிர்பாராத முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. எதிர்பாராத பிரச்சனைகள்லாம் நஷ்டம் ஏற்படக்கூடும். கிரகநிலைகளின்படி விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டின் உங்களுடைய உற்பத்தி அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது. அதே போல் வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களாலும் பிரச்சனைகள் ஏற்படும் சாத்தியக்கூறுகள் இருக்குங்க. அதே போல் கிரக நிலைகள் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. அதே போல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விஸ்வாவசு தமிழக புத்தாண்டு முழுவதுமே கலைத்துறையினருக்கு தங்களுடைய அதிகாரத்தில் கொண்டுள்ள சுக்கிரன், குரு பகவான் மற்றும் செவ்வாய்க்கிழமை ஆகியுள்ள ஓரளவு உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால எண்ணற்ற நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. திட்டமிட்டு செய்வது அவசியம். திரைப்பட தயாரிப்பாளர்கள் நிதி நிறுவனங்களில் ஒத்துழைப்பு கிடைக்க இருக்குதுங்க. சற்று கடினம் இருந்தாலும் பாடங்கள்ல மனதிற்கு நிம்மதி அளிக்கக்கூடிய உங்களுக்கு விருப்பமான பாடல்களை கேட்கலாம். அதே போல இத்தருணங்கள்ல முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல கருத்துக்களை கேட்டுக்கொண்டு திரைப்படங்கள்ல அளவோடு முதலீடு செய்து எடுப்பது லாபத்தை பெற்று தருது. இதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம். அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு அதிகாரம் கொண்ட சுக்கிரன், செவ்வாய், சனி மற்றும் ராகு ஆகிய கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. இத்தருணங்கள்ல மாதங்கள் உங்களுக்கு உதவிகரமாக மாற்றுகிறார். அதனால் உங்களுடைய பேச்சுக்களையும் பத்திரிகை பேட்டிகளிலும் முக்கிய முடிவுகளை நிதானமாக எடுப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் விஸ்வாவசு தமிழக புத்தாண்டில் ஆரம்ப பகுதியில் இருப்பதால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் தோல்விக்கு குரு பார்வை கோடி தோஷத்தை போக்கும் என்றொரு முதிரை உண்டு. அதனால் என்ன ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவை அனைத்து தவிடுபடியாகி எண்ணற்ற முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகளை உழைப்பு கடினமாக இருப்பினும் உங்களுடைய ராசிநாதனாகிய குரு பகவான் அர்த்தாஷ்டக பரிசை உங்களுக்கு அளித்திருப்பதாக தவறு கூறியிருக்கிறாருங்க. பயிர்கள் செழித்து வளரும், விளைச்சை நல்லபடியாக இருக்குங்க. குளிர வைக்கும் இயந்திரங்கள் வருமானம் உயர இருக்கு. விவசாயத்திற்கு தேவையான இயந்திரங்கள் உங்களுக்கு மானிய விலையில் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி மற்றும் விவசாயத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. சனி மற்றும் ராகுவிற்கு ஏற்பட்டுள்ள தோஷத்தை போக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகும். இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மீனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. மீனராசினியர் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது.